எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் டேவிட். நான் பாலிசி பஜாரில் சேல்ஸ் ஹெட்டாக இருக்கேன் ஃபார் லைஃப் இன்சூரன்ஸ். அண்ட் நான் இங்கே ஒரு எட்டு வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஸோ மேஜர்லி இந்த இவெண்ட் பற்றி பேசினா இன்றைக்கி, ஸோ இதோட மெயின் ரீசன் is எப்படின்னா அவேர்னஸ் ஆஃப் இன்சூரன்ஸ். ஸோ நாங்கள் தமிழ்நாடு மார்க்கெட்டில் ஆல்ரெடி ஒரு அஞ்சு வருஷமாக இருக்கோம். ஃபிசிக்கலியாக ப்ரெசென்ட்டாக இருக்கோம், பட் சென்னையில் இருந்தோம். ஸோ இப்போ ஒரு மூணு மாதமாக கோயம்புத்தூரில் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அண்ட் கோயம்புத்தூர் மேஜர்லி இந்த இந்த ரீஜன் பார்த்தீங்கன்னா கொங்கு பெல்ட் ரீஜன். இதோட customer awareness about health insurance, term insurance, motor insurance and லைஃப்பில் சேவிங்ஸ் சொல்லுவாங்க அதை. ஸோ லைஃப் இன்சூரன்ஸில் ஒரு பார்ட் இருக்குது சேவிங்ஸ். ஸோ அதுக்காக என்னென்ன அவேர்னஸ் இருக்குதோ நாங்கள் அது கஸ்டமர் கொடுத்துருக்கோம். ஸோ ஃபீல்டில் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு பசங்க இருக்காங்க. ஸோ அதோட மேஜர்லி எக்ஸ்பேன்ஷன் பிளான் எப்படின்னா ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஒரு ஐம்பது பேர் டீம் இங்கேயே இந்த ரீஜனில். ஸோ இப்போ கோயம்புத்தூர் மூலியமாக நாங்கள் திருப்பூர், சேலம், இதெல்லாம் ஈரோடு இந்த இந்த ரீஜன்லாம் கவர் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதில் மெஜாரிட்டி இதில் ப்ளே எப்படின்னா இதோடது அவேர்னஸ். ஸோ இன்சூரன்ஸ் நிறையா பேர் என்ன யோசிக்கிறாங்களா, அது ஒரு செலவாக யோசிக்கிறாங்க. ஸோ நாங்கள் அதை ஒரு செலவு இல்லாமல் அது ஒரு major part of your economic life. So அதனால் எப்படின்னா இப்போது ஹெல்த் இன்சூரன்ஸே எடுத்துக்கோங்க. ஸோ நிறையா பேர் என்ன யோசிக்குவாங்கன்னா, நான் ஏன் இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கணும்? ஸோ பட் ஹெல்த் இன்சூரன்ஸோட மெயின் அதோட இம்பார்ட்டன்ஸ் எப்போ தெரியும்னா அவங்க போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகும்போது. ஸோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகும்போது அந்த பில்காக அண்ட் பெஸ்ட் பார்ட் பாலிசி பஜாரோட கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோ, ஸோ அந்த கிளைம் சமாதானோட ஹெல்ப் டெஸ்க் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா one of the unique features எங்ககிட்ட இருக்குது. ஸோ அந்த அவேர்னஸ்க்காக தான் இந்த இவெண்ட் இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம்.